Bluetooth FM mode. Bluetooth mode.
அனைவருக்கும் வணக்கங்க. நான் நம்ம பத்திரக்கோட்டை தான் என்னோட ஊர். நான் ஒரு 50 சினிமாவுக்கு மேலே எடுத்திருக்கேன். பாரதி ராஜா கேள்விப்பட்டிருக்கீங்க. அவர் எப்படி தென் தமிழ்நாட்டு மதுரை பக்கத்து கதைகளெல்லாம் படம் பண்ணாரோ அது மாதிரி 100 வருஷம் சினிமா கண்டுபிடிச்ச அப்புறம் கூட வட தமிழ்நாட்டு நம்முடைய மக்கள் வாழ்க்கை எங்கேயுமே பதிவாகலை சினிமாவில். அதை முத முறையாக நான் செய்தவன். நீங்களாம் தெரிஞ்ச இந்த ராசப்படையாட்சி பாடல் மறுமலர்ச்சி படம் அது நாங்கள் பண்ணது தான். பொன்புறநட்டு மாதவ படையாட்சி கதை பார்த்துருப்பீங்க, அது நான் தான். அழகி படம், பள்ளிக்கூடம் படம், இதெல்லாம் நான் செய்திருக்கேன். சினிமா செய்தாலும் வெளியிலிருந்து மக்கள் போராட்டமான நம்முடைய நெய்வேலி போராட்டத்திலிருந்து தானே புயல் உதவியிலிருந்து பல உதவிகளை நான் பண்ணியிருக்கேன். இதுக்கு நான் உள்ள இறங்கி இந்த தேர்தலுக்கு வந்த காரணம், இது வரைக்கும் உங்ககிட்ட ஓட்டு வாங்கிட்டு போனவங்க யாரும் சரியா செய்யலை, இதை நீங்கள் ஒத்துக்கு தான் ஆகணும். அதனால தான் கொஞ்சம் கோபமாகவும் பார்க்குறாங்க எல்லாரும் மக்கள். என்னையா ஒரு ஒரு தடவை ஓட்டு வாங்கிட்டு போகிறா, ஒன்றும் சரியில்லை, நாங்களும் போட்டே இருக்கோம், எங்கள் வாழ்க்கை முன்னேறலன்னு பார்க்குறாங்க. இந்த முறை அதுக்கு இடமே இல்லை. ஏன்னா மோடி அவர்கள் தான் வெற்றி பெற போறாரு மூணாவது முறையும். அந்த கூட்டணியில் இருக்கிற நம்ம கட்சி என்னை அனுப்பி வச்சிங்கன்னா நான் மோடி அவர்கள்ட்ட நான் உட்காந்து பேசுவேன். முந்திரிக்கோட்டைக்கு விலை இல்லை, மல்லாட்டைக்கு விலை இல்லை, எனக்கு அது என்னன்னு தெரியும். நம்ம வாழை கரும்பு எல்லாம் பயிரிடுறோம், எல்லாம் பயிரிட்டு கொடுத்து நம்ம கடைசி வரைக்கும் ஏழாவே வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த எல்லா பிரச்சனையும் நான் கையில் எடுத்து அதை நான் முறையாக பண்ணி தருவேன். நீங்கள் எல்லாரும் மாம்பழம் சின்னத்துக்கு வாக்களிங்க. ஏன்னா ஒரு 12 நாள் தான் இருக்குது. 15 லட்சம் மக்களை நான் சந்திச்சாகணும். நேரம் இல்லை, தவறாக எடுத்துக்காதீங்க. விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
Play by USB drive.
Kuppusamy அண்ணனுக்கு நன்றி.
அன்பார்ந்த தாய்மார்களே,
ஊடக பேரவை, ஊடக பேரவை.
பாதுகாக்க விவசாயம் செழித்திட தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாட்டாளி மக்கள் கட்சியின்.